நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜனவரி 30 காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாள். 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இதே 30ஆம் தேதி தேச தந்தை என்று போற்றப்படுகிற மகாத்மா காந்தி என்று நாட்டு மக்களால் அழைக்கப்படுகிற மகாத்மா காந்தி அவர்கள் நாதுராம் கோட்சே என்ற ஒரு RSS காரனால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாள் இந்த நாள். காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கின் பின்னணிகளை அனைத்து மக்களும் அறிந்து வைத்திருப்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. காந்தி அவர்கள் ஏன் படுகொலை செய்யப்பட்டார்? காந்தி அவர்களுக்கும் RSS பயங்கரவாத மதவாத அமைப்புக்கும் என்ன விரோதம்? மதவாத கும்பல்கள் இந்தியாவை இன்று சீரழித்து கொண்டிருக்கிற, நாட்டையும் நாட்டு மக்களையும் களங்கப்படுத்தி கொண்டிருக்கிற மதவாத கும்பல்கள் காந்தி அவர்களை படுகொலை செய்ய திட்டமிட்டது ஏன்? காந்தி படுகொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஒரு தனி மனிதன் எடுத்த திட்டமா அல்லது ஒரு கூட்டம் எடுத்த திட்டமா என்பதை அறிந்து வைத்திருப்பது நாட்டு மக்கள் அனைவருக்கும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. படுகொலை செய்யப்படுகிற அளவுக்கு காந்தி அவர்கள் இந்து மதத்துக்கு, இந்துக்களுக்கு விரோதமானவரா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. காந்தி அவர்கள் ஒரு உண்மையான பற்றுமிக்க இந்து. அவர் ஒரு அடிப்படை இந்து, இந்து மதத்தை நேசித்தவர். இந்து மதத்தின் நம்பிக்கைகளையும் அவர்கள் சார்ந்த மத வழிபாடுகளையும் மிகவும் விரும்பியவர், நேசித்தவர். இன்னும் சொல்லப்போனால் இந்து மதத்தில் தீவிரமான ஒரு பற்று மிக்கவராக இருந்தார் காந்தி அவர்கள். நாம் பல ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம், இந்து மதம் வேறு, இந்துக்கள் வேறு, இந்துத்துவா என்ற அந்த மதவாத சிந்தனை, அந்த மதவாத கும்பல்கள் வேறு. உண்மையில் இந்துக்கள் மீது பற்றுள்ள, இந்து மதத்தின் மீது பற்றுள்ள, இந்துக்களின் நலனுக்காக பாடுபடுகிற ஒரு அமைப்பாக இந்த சங் பரிவார் மதவாத அமைப்புகள் இருக்குமேயானால் காந்தி அவர்களை படுகொலை செய்திருக்கார். காந்தி அவர்கள் ஒரு இந்து, சனாதன கொள்கைகளை ஆதரித்தவர். அந்த இந்து மதத்தில் ஆழ்ந்த ஒரு பற்றுமிக்கவர் காந்தி அவர்கள். இந்து மதத்தின் கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் நேசித்தவர், பின்பற்றியவர். அது தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக கடைபிடித்தவர் காந்தி அவர்கள். அப்போ இந்து மதத்தை நேசித்த, இந்து மத சனாதன கொள்கையை விரும்பிய ஒருவரை இவர்கள் ஏன் படுகொலை செய்கிறார்கள்? உண்மையில் இந்து மதத்திற்கு, இந்துக்களுக்கு, இந்து மக்களுக்கு உண்மையில் இவர்கள் பாடுபடக்கூடியவர்களாக இருந்தால் காந்தி அவர்களை படுகொலை செய்திருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் காந்தி அவர்கள் இந்து மத விரோதியோ இந்துக்களுக்கு எதிரானவரோ இல்லை. இந்துக்களுக்கு நன்மை செய்தவர், இந்துக்களை நேசித்தவர், இந்து மதத்தையும் அதன் கோட்பாடுகளையும் சனாதானத்தையும் விரும்பியவர் மகாத்மா காந்தி அவர்கள். அவர்களை கொலை செய்கிற அளவுக்கு இவர்கள் வெறுத்ததற்கு, எதிர்த்ததற்கு, திட்டம் தீட்டியதற்கு என்ன காரணம்? மதவாத கும்பல்கள் திட்டமிடுவதற்கு முக்கிய காரணமே 1925ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் RSS, மதவாத பயங்கரவாத இயக்கம் RSS. இந்திய விடுதலை போராட்டத்திற்கும் RSSிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்தியா விடுதலை அடைவதற்கு ஒரு 17 ஆண்டுகள், 17 ஆண்டுகளுக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய விடுதலை 1947 நாடு விடுதலை அடைவதற்கு ஒரு 15-17 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் RSS. இந்தியாவில் 2 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம். விடுதலை இந்தியாவில் தீவிரவாத இயக்கம், மதவாத தீவிரவாத இயக்கம் என்று முத்திரை குத்தப்பட்டு இந்திய அரசாங்கத்தால் இருமுறை தடை செய்யப்பட்ட இயக்கம். முதன் இந்திய விடுதலை இந்தியாவில் முதல் பயங்கரவாதியாக, முதல் மதவாத குற்றவாளியாக கைது செய்யப்பட்டவன் நாதுராம் கோட்சேயும் அவனுடைய கூட்டாளிகளும். மகாத்மா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமே நாடு விடுதலை அடைகிறது. 1947ஆம் ஆண்டு தேசத்தை ஒன்றாக இருந்த தேசத்தை இரண்டாக பிரித்து பாகிஸ்தான் பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் என்ற ஒரு நாட்டையும், இந்தியாவில் வாழக்கூடிய இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்தியா என்ற ஒரு நாட்டையும் இரண்டாக பிரித்து, நாட்டை இரண்டாக பிரித்து பாகிஸ்தான் மக்களுக்கு பாகிஸ்தானையும் இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்தியாவையும் பிரித்து கொடுத்தார்கள். அப்போ தேசம் இரண்டாக பிரிந்துதான் விடுதலை இந்தியாவுக்கு கிடைத்தது. இந்த தேசம் விடுதலை அடைவதற்காக அதிகம் தியாகம் செய்த மக்கள் இந்தியர்கள். இந்தியர்களிலேயே இஸ்லாமிய சமூகத்தின் தியாகம் தன் சதவீதத்துக்கும் இந்திய விடுதலைக்காக தன் சதவீதத்துக்கும் அதிகமாக தியாகம் செய்த சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். இந்தியா விடுதலை அடைவதற்கு நம்முடைய முன்னோர்கள் பெரும் விலையை கொடுத்திருக்கிறார்கள். பெரும் தியாகத்தை, அதாவது நினைத்து பார்க்கவே முடியாத அளவுக்கு இன்று அப்படி தியாகத்தை எல்லாம் செய்யக்கூடிய மனநிலையில் யாருமே இல்லை. இப்படிப்பட்ட தியாகத்தை யாராலும் செய்ய முடியாது என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய தியாகம் மிக கடினமாக இருந்தது இந்திய விடுதலைக்காக வேண்டி. இந்திய விடுதலைக்காக ஒரு துரும்பை கூட எடுத்து வைக்காத மதவாத அமைப்பு RSS. வெள்ளையர்கள் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருந்த சமயத்தில், வெள்ளையர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த சமயத்தில், வெள்ளையர்களுக்கு சேவை செய்த, அடிமை சேவகம் செய்த ஒரு அமைப்பு தான் RSS. அந்த RSSல உள்ள இந்துத்துவ கொள்கையில் உள்ள ஒரு அமைப்பு இந்து மகா சபை என்று சொல்லப்படுகிற மற்றொரு அமைப்பு. RSSில் சில வருடங்கள் ஊழியராக, உறுப்பினராக பணியாற்றி வந்த நாதுராம் கோட்சே பிறகு RSSிலிருந்து விலகி இந்து மகா சபை என்ற ஒரு இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டதாகவும் குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. காந்தி அவர்களின் படுகொலைக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை என்று பல வருடங்களாகவே RSS மறுத்து வருகிறது. RSS உடைய மறுப்புக்கு கோட்சேவின் குடும்பத்தார்கள் மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள். 2005ஆம் ஆண்டு மரணித்த கோட்சேவின் சகோதரர் நாதுராம் கோட்சே இறுதி வரை RSSில் உறுப்பினராக, ரகசிய உறுப்பினராக செயல்பட்டார் என்று தெரிவித்திருக்கிறார். கடந்த 2015ஆம் ஆண்டு நாதுராம் கோட்சேவின் குடும்பத்தில் உள்ள நாதுராம் கோட்சேவினுடைய மருமகன் முறையாக இருக்கக்கூடிய ஒருவர் பேசுகிற பொழுது, எங்கள் கோட்சே அவர்கள், நாதுராம் கோட்சே அவர்கள் இறுதி வரை RSSில் அங்கம் வகித்தார் என்று சொல்லியிருக்கிறார். அவர் RSSிலிருந்து விலகி இந்து மகா சபையில் சேர்ந்தார் என்ற ஒரு தகவல் இருக்கிறதே, அந்த இந்து மகா சபை உருவாக்கத்திற்கு காரணம் என்ன? இந்து மகா சபையில் இருந்து இன்னைக்கு சங் பரிவார் பெயர்களில் என்னென்ன இயக்கங்கள், அமைப்புகள் இருக்கிறதோ அந்த அத்தனை அமைப்புகளுக்கும் தாய் அமைப்பாக RSS தான் இருக்கிறது. அப்போ இந்திய விடுதலைக்காக எந்த விதத்திலும் பாடுபடாத ஒரு அமைப்பு RSS. இவர்கள் காந்தியை கொல்லுகிற அளவுக்கு திட்டம் தீட்டியதற்கு முக்கிய காரணமே, பாகிஸ்தான் பிரிந்து இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு மோசமான திட்டத்தை கையில் எடுத்தார்கள். இந்துக்களுக்கு இந்தியா இந்துக்களுக்கான ஒரு நாடு, இந்துத்துவ நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்துக்களின் நலனுக்காக அவர்கள் இதை செய்ய விரும்பவில்லை. அவர்களின் கொள்கையான அந்த இந்துத்துவா என்ற மதவாத கொள்கைக்காக வேண்டி ஒரு நாட்டை இந்தியா என்று சொல்லப்படுகிற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக மக்கள் சக்தி கொண்ட ஒரு மிக பெரும் ஜனநாயக நாடான மக்கள் சக்தி கொண்ட நாடான இந்தியாவை அவர்களின் இந்துத்துவ மதவாத கொள்கைக்கு உள்ள ஒரு நாடாக உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். மதச்சார்பற்ற நாடாக இந்தியா இருக்கக்கூடாது, இந்தியா ஒரு இந்துத்துவ நாடாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று அதற்காக திட்டம் தீட்டினார்கள். அதற்கு காந்தி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்ற அந்த கொள்கையிலே உறுதியாக இருந்தார்.
பிரிவினைக்கு பிறகு கல்கத்தா பகுதியில் நடந்த ஒரு மோசமான கலவரம், இந்து முஸ்லிம் கலவரங்கள் நடந்தது. அதில் பல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டார்கள், சில இந்துக்களுமே பாதிக்கப்பட்டார்கள் அந்த கலவரத்தில். கல்கத்தாவில் நடந்த அந்த மதவாத கலவரம் முற்றிலுமாக நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி காந்தி அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்தார். இந்தியா மதச்சார்பற்ற நாடு, இங்கு இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சகோதரர்கள், அண்ணன் தம்பிகள். இங்கு இருக்கக்கூடிய மக்களை வெளியேறச் சொல்லி யாரும் குரல் எழுப்பக்கூடாது. இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு சம்பந்தம் இல்லாதவர்களை போன்ற கருத்துக்களை யாரும் சொல்லக்கூடாது. இந்த நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் பூர்வீக மக்கள், இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், இந்த நாட்டுக்காக தியாகம் செய்தவர்கள் என்பதை காந்தி அவர்கள் நன்றாக உணர்ந்திருந்தார். இஸ்லாமியர்களை பொறுத்தவரை இந்திய விடுதலைக்காக வேண்டி காந்தி அவர்கள் நடத்திய அகிம்சை போராட்டத்தில் எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தார்கள், அந்த அகிம்சை போராட்டத்தை எப்படி தலைமையேற்று நடத்தினார்கள் என்பது காந்தி அவர்களுக்கு தெரியும். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் இந்திய விடுதலை போராட்டத்திலே இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு பங்கெடுத்தார்கள் என்பதையும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவம் என்ற ஒரு இராணுவ பிரிவை, INA என்று சொல்லப்படுகிற ஒரு இராணுவ பிரிவை உருவாக்குவதற்கு காரணமாகவே ஒரு முஸ்லீம் தான் இருந்தார் என்பது காந்தி அவர்களுக்கு நன்றாக தெரியும். நேதாஜி அவர்களின் படையில இஸ்லாமியர்கள் பங்கெடுத்ததும், தன்னுடைய அகிம்சை போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் பெருமளவு பங்கெடுத்ததும் காந்தி அவர்கள் கண்கூடாக பார்த்து நன்கு உணர்ந்தவர். இந்திய மக்களை நேசித்தவர்கள். இந்தியாவில் வாழுகிற இஸ்லாமியர்களின் தியாகத்தை, இந்திய விடுதலைக்காக, தாய் நாட்டுக்காக, தாய் மண்ணுக்காக முஸ்லிம்கள் செய்த தியாகத்தையும் முஸ்லிம்களிடம் இருந்த அந்த தேசப்பற்றையும் கண்ணால் பார்த்து உணர்ந்தவர் காந்தி அவர்கள். அதனால்தான் மதச்சார்பின்மையை இறுதி வரை வலியுறுத்தினார். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பிகள் என்ற ஒரு கருத்தை சொன்னார். அந்த கருத்தை தான் இன்னைக்கு நாமும் சொல்லி கொண்டு இருக்கிறோம். மதச்சார்பற்ற நாட்டில் அனைத்து மத மக்களும் சகோதரர்கள், அண்ணன் தம்பிகள் என்ற கருத்தை தான் காந்தி அவர்கள் சொன்ன அந்த கருத்தை தான் இன்னைக்கு நாமும் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அந்த கருத்துக்கு எதிரான கொள்கையை கொண்ட மதவாத கும்பல் இந்துத்துவா நாடாக இந்தியாவை அறிவிப்பதற்கு காந்தி அவர்கள் தடையாக இருக்கிறார். மதச்சார்பற்ற இந்தியா இறுதி வரை இருக்க வேண்டும் என்று மதச்சார்பின்மைக்கு காந்தி அவர்கள் ஆதரவாக செயல்படுகிறார். மதச்சார்பற்ற கொள்கைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். காந்தி அவர்கள் கொல்லப்பட வேண்டும், தீர்க்கப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த மதவாத கும்பல்கள் திட்டமிட்டு தான் 1948 ஜனவரி 30ஆம் தேதி மாலை நேரத்தில் நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய பிர்லா ஹவுஸ் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்தில் பிரார்த்தனைக்காக காந்தி அவர்கள் வெளியே வருகிற பொழுது நாதுராம் கோட்சே என்ற அந்த கொடியவனால் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
இந்த வழக்கில் பெரும்பாலான மக்கள் இந்த காந்தி அவர்கள் படுகொலை வழக்கை பற்றி தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒரு மதச்சார்பற்ற இந்தியா மதச்சார்பற்ற இந்தியாவாக இறுதி வரை இருக்க வேண்டும். இந்த நாட்டில் வாழுகிற இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்கள், அனைத்து மத மக்களும் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்ற சகோதரத்துவத்தையும் மதச்சார்பின்மையையும் கடைபிடித்து வலியுறுத்திய காரணத்துக்காக தேச தந்தை என்று போற்றப்படுகிற ஒரு முதியவரை, 78 வயது கடந்த ஒரு முதியவரை ஒரு கும்பல் அநியாயமாக சுட்டு, அதுவிலும் வன்முறையை ஆதரிக்காத, சண்டையிடுவதை விரும்பாத, அகிம்சை வழியிலே போராட வேண்டும் என்று வலியுறுத்திய, இறுதி வரை அகிம்சைக்காக பாடுபட்ட ஒரு அப்பாவி தேச தந்தை என்று போற்றப்படுகிற ஒரு முதியவரை ஒரு கும்பல் படுகொலை செய்கிறது என்று சொன்னால், இந்த கும்பல் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எப்படி அச்சுறுத்தலாக எதிராக இருக்கும் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து வைத்திருப்பது அவசியம். நாம் உணர்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம், சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்து மதத்தை நேசித்த ஒருவர், இந்து மத சனாதன கொள்கைகளை விரும்பிய ஒருவர், தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்து மத வழிபாட்டில ஈடுபட்ட ஒருவர், நேசித்த ஒருவரை இந்து மதத்தை நேசிக்கக்கூடியவர்கள் என்று தங்களை பொய்யாக சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்துத்துவ மதவாத கும்பல்கள் சுட்டுக் கொள்கிறது என்று சொன்னால், இவர்கள் எந்த அளவுக்கு பயங்கரவாத சிந்தனை கொண்டவர்கள் என்பதை இதிலிருந்து நாம் உணர முடிகிறது. அப்போ சுட்டு கொல்லப்படுகிறார் காந்தி அவர்கள். அந்த இடத்தில் கைது செய்யப்படுகிறான் நாதுராம் கோட்சே. அந்த இடத்தில் நடந்த ஒரு சம்பவம், காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படும் போது முஸ்லிம்தான் காந்தியை கொன்றான் என்று ஒரு வதந்தி பரவுகிறது. தன்னுடைய கையில முகமது இஸ்மாயில் என்று பச்சை குத்தியிருந்தான் என்று, சுன்னத்து பண்ணியிருந்தான் என்றெல்லாம் கோட்சேவின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. காந்தி அவர்களை முஸ்லிம்தான் கொன்றான் என்ற ஒரு பொய்யான வதந்தி குற்றச்சாட்டுகள் பரப்பப்படுகிறது. இறுதியில் விசாரணையில் காந்தி அவர்களை முஸ்லீம் படுகொலை செய்யவில்லை, படுகொலை செய்தவன் நாதுராம் கோட்சே என்ற ஒருவன். அதற்கு துணையாக இருந்தவர்கள் சில பேர். இவர்கள் RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இந்து மகா சபை என்ற அமைப்பை சார்ந்தவர்கள் என்று கண்டறியப்பட்டு இவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த காந்தி அவர்களை படுகொலை செய்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மொத்தம் 9 பேர். முதல் குற்றவாளி நாதுராம் கோட்சே. நாதுராம் கோட்சே என்ற காந்தியை சுட்டுக் கொன்றானே அவன்தான் இந்த வழக்கிலே முதல் குற்றவாளி. A1 accused என்று சொல்லுவார்களே, முதல் குற்றவாளி நாதுராம் கோட்சே. இரண்டாவது குற்றவாளி நாராயண் ஆப்தே. அடுத்து இன்றைக்கு பரவலாக பாட புத்தகத்தில் கூட எழுதப்படுகிற அளவுக்கு ஒரு மனிதர் பேசப்படுகிறார், சாவர்கர் என்ற மனிதர். வீர சாவர்கர் என்று சொல்வார்களே, வீர் சாவர்கர் என்று சொல்வார்களே, வீரத்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு மனிதர் சாவர்கர்.
வெள்ளையர்களிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெள்ளையர்களுக்கு இறுதி வரை விசுவாசமாக இருப்பேன் என்று கடிதம் கொடுத்தாரே, அந்த சாவர்காரும் இந்த வழக்கில் ஒரு குற்றவாளி. நாதுராம் கோட்சே, நாராயண் ஆப்தே, சாவர்கர், நாதுராம் கோட்சேவினுடைய சகோதரனான கோபால் விநாயக் கோட்சே, இன்னும் சிலர், மொத்தம் 9 நபர்கள் குற்றவாளிகள் இந்த வழக்கில். இந்த 9 நபர்களில் 2 நபர்களுக்கு விசாரணை நீதிமன்றம் இந்த வழக்கை தனி நீதிமன்றம் விசாரிக்கிறது. காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கை தனி நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றம் விசாரித்து நாதுராம் கோட்சேவுக்கும் நாராயண் ஆப்தேவுக்கும் மரண தண்டனை விதிக்கிறது, தூக்கு தண்டனை விதிக்கிறது. அதில் சாவர்காரை மட்டும் விடுதலை செய்கிறது. சாவர்கார் என்ற அவர் விடுதலை செய்யப்படுகிறார். இவங்க 2 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. மீதி இருக்கக்கூடிய 6 நபர்கள், 9 பேரில் ஒருத்தர் விடுவிக்கப்படுறார், அவர்தான் சாவர்கார். 2 பேர்களுக்கு தூக்கு, மீதி இருக்கிற 6 நபர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதித்து விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. இந்த விசாரணை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் உறுதி செய்கிறது. அந்த அடிப்படையில் 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி நாதுராம் கோட்சேவும் நாராயண் ஆப்தேவும் தூக்கு தண்டனை, அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. தூக்கில் போடப்பட்டு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. கோட்சே தூக்கில் போடப்படுகிறார். மீதி உள்ளவர்களெல்லாம் ஆயுள் தண்டனை அனுபவித்து வெளியே வந்து விட்டார்கள். சாவர்கார் மட்டும் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார். இதுதான் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு. இதில் நாம் உணர்வது என்ன என்று சொன்னால், 2 முறை தடை செய்யப்பட்ட ஒரு மதவாத பயங்கரவாத இயக்கம், காந்தி அவர்களின் படுகொலைக்கு மூளையாக செயல்பட்ட ஒரு அமைப்பு இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. நாட்டில் எல்லா துறைகளிலும் அவர்கள் வந்துவிட்டார்கள். எல்லா துறைகளையும் ஒட்டுமொத்த நாட்டையும் நிர்வகிக்கிற அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். இதிலே நாம் நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், நாடு விடுதலைக்காக வேண்டி அள்ளி கொடுத்தவர்களின் பிள்ளைகளும் அவர்களின் சந்ததிகளும் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திற்கு சம்பந்தமில்லாமல் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு விடுதலைக்கு, இந்த நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கும்பல், மதவாத அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கும்பல், மதவாதத்தை கொள்கையாக வைத்து வளர்ந்த ஒரு கும்பல் இந்திய அளவில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதோடு அனைத்து துறைகளிலும் தன்னுடைய ஆட்களை ஏவி வைத்து கொண்டிருக்கிறது. நீதித்துறை உட்பட அனைத்திலும் இந்த கும்பல்கள் ஊடுருவி இருக்கிறது என்று சொன்னால் இவர்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு சென்றிருக்கிறது என்பதையும் நாம் இதை சிந்திப்பதற்கு தவறிவிட்டோம் என்பதையும் நாம் உணர்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக, உண்மையை பிற மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பணியை நாம் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இந்த தேசத்தையும் இந்த தேச மக்களையும் மதவாத தீய சக்திகளிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். மதவாத தீய சக்திகளினுடைய சதித்திட்டங்கள் முறியடிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.